இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிவனை வழிபடுவவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா சிவனை மலை வடிவமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புத தலங்க. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமாக சிவபெருமான் எந்தெந்த இடங்களில் காட்சி அளித்திருக்காருன்னு தெரியுமா? அந்த இடங்களை நீங்கள் சென்று வழிபட்டால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் திருவண்ணாமலை தலத்திற்கு சென்றீங்கன்னா ஓம் நமச்சிவாய போற்றி என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நேத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய ஒரு அற்புத தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வழிபட்டால் அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாங்க. கிரிவலம் செல்வங்க இந்த லிங்கத்தை வழிபடுவது ரொம்பவே அவசியமா. மகான் சித்தர்னே முனிவர்கள் ரிஷிகள்னே வாழ்ந்த இந்த புண்ணிய தலத்துல சில நிமிடங்களாவது இருக்க வேண்டும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இதனால்தான் நாள்தோறும் பார்த்தீங்கன்னா ஏராளமானவங்க இங்கு வருகை தந்தே இருக்கிறாங்க. அண்ணாமலையாரை தரிசித்த வண்ணமே இருக்கிறாங்க. திருவண்ணாமலையில பௌர்ணமி நாளில் மட்டும் அண்ணாமலையாரை வழிபட்டு பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் வந்து கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வழிபட்டால் உங்களுக்கு அளவற்ற நன்மைகள் வந்து சேருமா. பௌர்ணமி நாட்கள் மட்டும் இல்லைங்க, அனைத்து நாட்களும் நீங்கள் கிரிவலம் சென்றால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களிடையே இருக்கக்கூடிய அனைத்து தீமைகளும் விலகிடுங்க. அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திடுமா. கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா எண்ணற்ற கோவில்கள், மடங்கள், ஆசிரமங்கள் நிரம்பிய ஒரு ஆலயம் தாங்க இது. இங்கேயே அஷ்டலிங்கங்களும் இருக்குதான். இந்த அஷ்டலிங்கங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெயர்களாக இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம்னு, குபேரலிங்கன்னு, ஈசானிய லிங்கம்னு எட்டு லிங்கங்கள் இருக்குது. ஆனால் இந்த எட்டு லிங்கங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திசை நோக்கி அமைத்திருக்காங்க. தெரியாமலோ நாம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்கை பற்றின யமனின் அனுப்புவது இந்த அஷ்டதிக்க பாலகர் தாங்க. இவர்களே அண்ணாமலையில அஷ்டலிங்கங்களாக அமைந்திருப்பது பூமியை கண்காணித்து கொண்டிருப்பதாகவும் சொல்வாங்க. இந்த லிங்கங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவற்றை வேண்டி வணங்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கி நன்மைகள் உண்டாகுமா. இந்த கிரிவல பாதையில முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தாங்க இந்திரலிங்கம். இந்திரலிங்கம் பார்த்தீங்கன்னா கோயிலினுடைய கிழக்கு கோபுரத்துக்கு அருகேயே கிழக்கு திசையில லிங்கம் அமைந்திருக்கு. தேவர்களுடைய தலைவன்னு நாம் சொல்லக்கூடிய இந்திரன் பார்த்தீங்கன்னா தனது பதவியை நிலை பெற்று கொள்ளதாங்க திருவண்ணாமலையில அங்க பிரதட்சணம் செய்திருக்காரு. அப்போது கிழக்கு திசையில ஒரு இடத்துல வந்தபோது தாங்க மின்ன தொடங்கியிருக்குதான். அப்போது அண்ணாமலையருடைய திரு அருள் வந்து அறிந்திருக்காரு இந்திரனும். தனது பதவி நிலைக்க சிவனிடம் வேண்டியிருக்காராம். அப்போது தாங்க அண்ணாமலையாருடைய திரு அருள் வந்து அறிந்த இந்திரன் தனது பதவி நிலைக்க வேண்டும்னு வேண்டியிருக்காரு. இந்திரலிங்கமாக காட்சியளித்திருக்காரு. சுயம்புலிங்கமாக சிவபெருமானும். இந்திரலிங்கத்தை வழிபட்டீங்கன்னா திருமகளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு பதவியும் கிடைத்திடுங்க. செல்வம் பெருகிடுமா உங்களுடைய வாழ்க்கையில. பதவி உயர்வு, பணிமாற்றம், பணி பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை நீங்க கிடைக்க வேண்டும் நினைத்தீங்கன்னா இந்த ஒரு லிங்கத்தை வழிபட்டுவாங்க. கிரிவல பாதையில அடுத்ததாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் அக்னி லிங்கம்ங்க. பாதையில பார்த்தீங்கன்னா இரண்டாவதாகவும் வலதுபுறத்துல இருக்கக்கூடிய ஒரு லிங்கம் இது. தெற்கிழக்கு திசை பஞ்சபூதங்களை அக்னி தலமாக திருவண்ணாமலை இருப்பதால லிங்கத்திற்கு தனி இடம் இருக்குதுங்க. வாழ்க்கையில வரக்கூடிய இடைஞ்சல்களை அகற்று சக்தி இருப்பதாகவும் சொல்லப்படுது. லிங்கத்துக்கு கீழ் திசையில பார்த்தோன்னா அக்னி தீர்த்தமும் இருக்குது. எதிரில் இருப்பது அக்னி மண்டபங்க. அக்னி லிங்கத்துக்கு அருகேயே பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி சிவசாஸ்திரி சுவாமிகள் ஆசிரமும் அமைஞ்சிருக்கு. கிரிவல பாதையில மூணாவது ருத்ர மூர்த்திகள் அங்கே பிரதட்சணம் செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அவர்களுடைய திருமேனிகள் ஜோதியாக மாறியதற்கு ஒரு குறி ஒரு செவ்வாய்க்கிழமையில அவர்கள் கிரிவலம் வந்தபோது தான் குறிப்பிட்ட இடத்தை கடக்கும்போது பனிமலை போன்ற குளிர்ச்சியை உணர்ந்திருக்காங்க. இந்த இடமே சுயம்பு லிங்கமாக அக்னி லிங்கமாக மாறியதாகவும் சொல்லப்படுதுங்க. அக்னி லிங்கத்தை நீங்க வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நோய்கள் பயம் நீங்கி எதிரிகள் தொல்லைகள் இருந்து நீங்க விடுபடலாம். கிரிவல பாதையில மூன்றாவதாக அமைந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா யமலிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. லிங்கம் பார்த்தீங்கன்னா தெற்கு திசைக்குரியதாக இருக்குது. தென் திசையில யம தீர்த்தமும் இருக்குது. யமன் திருவண்ணாமலையில அங்க பிரதட்சணை செய்த போதுதான் அவருடைய பாதம் பட்ட அடிச்சுவடுகள் எல்லாம் தாமரை பூக்களாக மாறி இருக்குதாம். அந்த இடத்துல தாங்க செம்பொன் பிரகாசமாக ஒரு லிங்கம் தோன்றியிருக்குது. அதுவே யமலிங்கம்னு சொல்லப்படுதுங்க. பூமியில உள்ள மனிதர்களுடைய ஆயுள் முடியும் போதுதான் அவர்கள் உயிரை எடுக்க பார்த்தீங்கன்னா செல்லக்கூடிய யம தூதர்கள் வானுலகிற்கு பூமிக்கு வரும்போது இங்கு வழிபட்ட பின்னர் தான் உரிய பகுதிக்கு பயணிப்பதாகவும் சொல்றாங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால யம பயம் உங்களுக்கு நீங்கிடுங்க. நீதி நெறி நிலைக்குன்னு சொல்லப்படுது. பொருள் வளமும் உங்க வாழ்க்கையில பெருக்கிடுங்க. கிரிவல பாதையில அடுத்ததாக வரக்கூடிய லிங்கம் நீருதி லிங்கம் தான். இந்த லிங்கம் நான்காவது லிங்கன்னே நம்ம எடுத்துக்கலாம். இது தென் திசை கிழக்கு அமைஞ்சிருக்கு. சனி தீர்த்தம்க்கு அருகிலேயே அமைந்திருக்குதுங்க. தெப்பக்குளம் இதன் அருகில இருக்குதுங்க. திக்க பாலகர்ல ஒருவர்னு சொல்லக்கூடிய திருநீஜீஸ்வரர் கிரிவலம் வந்தபோது குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தையினுடைய ஒளியும் பெண்ணினுடைய சலங்கை ஒளியும் கேட்டிருக்கா. அப்போது திருநீஜீஸ்வரர் அங்கு சென்று நின்று பார்த்திருக்கு. அண்ணாமலையாரை வணங்கியிருக்காராம். அண்ணாமலையார் தோன்றிய இடமே நீருதி லிங்கமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் சிவன் பார்வதிக்கு காட்சியளித்த இடம்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையினுடைய வடிவம் சுயம்புவான ரிஷபமாக தெரியுமா. நீருதி லிங்கத்தை நீங்க வழிபட்டு வருவதால பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகிடுங்க. மகப்பேறு கிடைத்திடுமா. ஜென்ம சாபமும் நீங்குவதாக சொல்லப்படுது. புகழ் வந்து உங்களுக்கு நினைத்திடுங்க.
பாதையில அடுத்ததாக வரக்கூடியதாங்க வருணலிங்கம். இது ஐந்தாவது லிங்கம்னே எடுத்துக்கலாம். வருணலிங்கம் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில அமைஞ்சிருக்கு. வருண தீர்த்தமும் இருக்குதான். இந்த லிங்கத்தை சனி பகவான் ஆட்சி செய்வதாகவும் சொல்லுவாங்க. அஷ்டதிக்கு பாலகர்களின் ஒருவர்னு சொல்லக்கூடிய மலைக்கு ஆதி தேவதையாக இருக்கக்கூடிய வருண பகவான் தான் முட்டிக்கால் போட்டு வந்து ஒற்றை காலால நொண்டியும் கிரிவலம் வந்திருக்காரு. அப்போது ஓரிடத்துல பார்த்தீங்கன்னா வானத்தை தொடும் அளவுக்கு நீரூற்றி வளர்ந்திருக்கு. நீரை தெளித்து அண்ணாமலையாரை வணங்கிட்டதாங்க அங்கு வருணலிங்கமும் தோன்றிருக்கா. வருணலிங்கத்தை நீங்க வழிபடுவதால சிறுநீரக நோய்கள், சர்க்கரை நோய், நீர் சார்ந்த சகல நோய்களும் விலகிடும். கொடிய நோய்கள் நீங்குவதாக சொல்லப்படுது. உடல் நலம் மேலோங்குங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட இந்த லிங்கத்தை வழிபடுவது வருவது சிறப்பான பலனை தேடித்தரும். கிரிவல பாதையில ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் வாயுலிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசைக்குரியதாக அமைஞ்சிருக்கு. வாயு தீர்த்தமும் அதன் அருகிலே இருக்குதுங்க. வாயு பகவான் பார்த்தீங்கன்னா சுழு முனையில சுவாசத்தை நிலை கொள்ள செய்தவாறு கிரிவலம் வந்திருக்காரு. அப்போது அடி அண்ணாமலையை தாண்டியதுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நறுமணம் வீசியிருக்கான். அங்கே பஞ்ச கிருத்திகை செடியில பூக்கள் மலர்ந்த நேரத்துல தான் பொதுவாக வாயுலிங்கமும் தோன்றிருக்கு. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா சுவாசம் சார்ந்த நோய்கள் விலகிடுங்க. இதய நோய்களும் குணமாவதாக சொல்லுவாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நலமான வாழ்க்கை ஏற்படுமா, மன நிம்மதி உண்டாகுவதாக சொல்லப்படுதுங்க. கந்திஷ்டிகள் அனைத்தும் போக்கக்கூடிய லிங்கம் தான் இந்த வாயுலிங்கம். கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தாங்க குபேரலிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா வட திசைக்குரியதாக இருக்குதுங்க. இதன் அருகே குபேர தீர்த்தமும் இருக்குது. குபேரன் பார்த்தீங்கன்னா கண்மூடி தியானித்து தலை மீது கர்ம குவித்தவாறு குதிங்காலால கிரிவலம் வந்திருக்காரு. அப்படி பல யுகங்கள் கழித்த பிறகுதாங்க ஒரு நாள் திருமாலும் மகாலட்சுமியும் அண்ணாமலையே சக்கரபாணி கோலத்துல தரிசனம் செய்வதை கண்டிருக்காங்க. அந்த இடத்துல உண்டான லிங்கமே குபேரலிங்கம்னு சொல்லுவாங்க. ஏற்ற வழியில பணம் சேர்த்தவருக்கு பிராசித்த தலம் தாங்க இந்த குபேரலிங்கமா. குபேர சம்பத்து தரக்கூடிய இடம்னே எடுத்துக்கலாம். இங்கு வழிபட்டா செல்வம் சேர்வதாக சொல்லப்படுது. கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா கடைசியாக காட்சியளித்த லிங்கம் தான் ஈசான்ய லிங்கம். இது எட்டாவதாக அமைந்திருக்குதுங்க. வடகிழக்கு திசைக்குரியதாக இருக்குது. அதிகார நந்தி என சொல்லக்கூடிய நந்தி பகவான் தான் கிரிவலம் வந்தபோது அண்ணாமலையினுடைய தரிசனம் இந்த இடத்துல கிட்டியதாக சொல்லுவாங்க. இங்கு நீங்க வழிபட்டா சனி தொலையிருந்து நீங்க விடுபடலாம். தியானித்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. தவம் பழித்திடுவதாக சொல்லப்படுது. சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. அனைத்து காரியங்களும் நீங்க வெற்றி பெற ஈசானிய லிங்கத்தை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா அனைவரும் தங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளாவது ஒரு முறையாவது வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புத ஆலயம் தாங்க இது. ஆன்மீக பூமியினே சொல்லலாம். திருவண்ணாமலை செல்வதற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மட்டும் இல்லைங்க, நினைத்தால் கூட புண்ணியம் தரக்கூடிய ஒரு அற்புத ஆலயங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா எத்தனை முறை சொன்னாலும் கேட்டாலும் சலித்து போகாத பல பெருமைகளை கொண்ட ஒரு அற்புத ஆலயங்க. இந்த ஆலய தலம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு தலங்கள்ல முதன்மையாக இருக்குது. பஞ்சபூத தலங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. அக்னி தலமாக இருக்குது.
நால்வராலும் பாடப்பட்ட தலனே எடுத்துக்கலாம். இங்கிருந்து நினைத்தாலும் முக்தி அளிக்கக்கூடிய ஒரு அற்புத தலங்க. இந்த தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவைன்னு போன்ற புனித நூல்களும் பிறந்திருக்குதுங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தின் மூலத்தலமாகவும் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல மலையுச்சில ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற ஆலயம்னே சொல்லலாம். நகரினுடைய மையத்துல இருந்து மலையடிவாரத்துல இருந்தும் அண்ணாமலையார் ஆலயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்புல பறந்து விரிந்திருக்கு. இந்த பதிவில் திருவண்ணாமலை தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.